எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் நவம்பர் ஒன்பது மற்றும் பத்து இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம நவம்பர் எட்டாம் தேதி current affairs பார்த்துருப்போம். அதோட ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி, கவனிங்க. நவம்பர் எட்டாம் தேதி current affairs revision. First question, உலகில் முதல் பணப்புழக்கம் இல்லாத நாடாக எந்த நாடு உருவெடுத்துள்ளது? ஆன்சர் ஸ்வீடன். சமீபத்தில் சீன கடற்படையில் இணைக்கப்பட்ட ஃபுஜியான் என்பது டேஷ் கப்பல். ஆன்சர் விமானம் தாங்கி கப்பல். தேஜஸ் இலகுரக போர் விமானங்களை கொள்முதல் செய்ய எந்த நிறுவனத்துடன் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம். கஞ்சன்ஜங்கா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது? கீழ்கண்ட எந்த நாட்டிலிருந்து மேலும் எட்டு சிவிங்கி புலிகளை இந்தியா இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட உள்ளது? ஆன்சர் போட்ஸ்வானா. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் ஏழாம் தேதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மகளிர் ஒரு நாள் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எத்தனை அணிகள் பங்கேற்க உள்ளது? ஆன்சர் பத்து அணிகள் பங்கேற்க உள்ளது. today current affairs பார்க்கலாம். நவம்பர் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிக்கான current affairs. ஃபர்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் டே. உத்தரகாண்ட் மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் ஒன்பது. உத்தரகாண்ட் மாநிலம் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்திலேருந்து தனியா பிரிச்சு ரெண்டாயிரமாம் ஆண்டுல தான் நவம்பர்ல வந்து உருவாகி இருக்கும். ஸோ அதன்படி இந்த வருஷம் உத்தரகாண்ட் மாநிலத்துடைய இருபத்தி ஐந்தாவது உருவான தினம் அப்படிங்கிறது ஃபார்மேஷன் டே அப்படிங்கிறது செலிப்ரேட் பண்றோம். ஃபர்ஸ்ட் உத்தரகாண்ட் உருவானப்ப பாத்தீங்கன்னா அதோட பேர் அப்படிங்கிறது உத்தராஞ்சல் அப்படின்னு தான் இருந்தது. அதுக்கப்புறமா தான் அதோட பேர் என்னவா மாத்திருப்பாங்க, உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லி மாத்திருப்பாங்க. ஸோ எப்போ மாத்துனாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான் உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உத்தராஞ்சல் இருந்ததை உத்தரகாண்ட் சொல்லிட்டு நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த வருஷம் நம்ம செலிப்ரேட் பண்றது இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா அப்படிங்கறத செலிப்ரேட் பண்றோம். அது மட்டும் இல்லாம இந்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை ஒட்டி பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட்ல வந்து பல்வேறு சட்டங்கள் இருக்கு, அதை மற்ற மாநிலங்களும் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி கேட்டிருப்பாங்க. என்னென்ன முக்கியமான சட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பொது சிவில் சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இப்போ வெவ்வேறு முறைகள், திருமணம், விவாகரத்து, நெக்ஸ்ட் தத்தெடுத்தல், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வெவ்வேறு சட்டங்கள் நடைமுறைகளை பின்பற்றுறாங்க. ஸோ எல்லாருமே இந்திய குடிமகன்கள் எல்லாருமே ஒரே சட்டத்தை இந்த விஷயங்களுக்கு ப பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து முயற்சி பண்ணிட்டு வராங்க. அதுல முதல் மாநிலமாக பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய ஒரு மாநிலம் தான் உத்தரகாண்ட் மாநிலம். அடுத்து கட்டாயமாக ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாற்றப்படுறாங்க அப்படின்னா அதை தடை செய்வதற்கான சட்டமும் அங்கே இயற்றப்பட்டிருக்கு. கட்டாய மதமாற்ற தடை சட்டம், கலவர தடுப்பு சட்டம், அப்புறம் நில அபகரிப்பு மற்றும் மக்கள் தொகை ரீதியிலான மாற்றங்களை தடுப்பதற்கான முன்னெடுப்புகள், இந்த மாதிரி உத்தரகாண்ட் ஃபாலோ பண்ணி மற்ற ஸ்டேட்டும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
உத்தரகாண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சர் யார் அப்படின்னா புஷ்கர் சிங் தாமி. ஆளுநர் குர்மீத் சிங். தலைநகரம் வந்து டேராடூன் தான் தலைநகரம். அடுத்து உங்களுக்கான கொஸ்டின், இப்போ நவம்பர் ஒன்ல பார்த்தீங்கன்னா நிறைய மாநிலங்களுக்கு ஒரு சில யூனியன் பிரதேசங்களுக்கு ஃபார்மேஷன் டே அப்படிங்கிறது பார்த்துருப்போம். ஸோ நீங்கள் அதில் ஏதாவது ஒரு ரெண்டு மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களை வந்து மென்ஷன் பண்ணுங்க. நவம்பர் முதல் தேதியை ஃபார்மேஷன் டேவாக கொண்டுள்ள மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்கள் எது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்து நேஷனல் ஸ்வச்சதா இயக்கம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் தூய்மை. ஸ்வச் அப்படின்னாலே கிளீன் அப்படின்னு தான் அர்த்தம், தூய்மை அப்படின்னு அர்த்தம். அதாவது ஸ்வச் பாரத் திட்டம் அப்படின்னா தூய்மை இந்தியா திட்டம் சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ரெண்டாயிரத்தி பதினான்குல அக்டோபர் மந்த்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஸ்வச் பாரத் தூய்மை இந்தியா திட்டம்ங்கிறது. இது எதுக்காக அப்படின்னா கிராமப்புறங்கள்ல வந்து டாய்லெட் வசதியை கொண்டு வரணும். நெக்ஸ்ட் வந்து நகர்ப்புறங்கள்ல வந்து கழிவு மேலாண்மையை வந்து மேம்படுத்தணும், திடக்கழிவு மேலாண்மையை மேம்படுத்தணும், தூய்மையா இருக்கணும் நகரங்கள் எல்லாம். இந்த மாதிரியான நோக்கங்களுக்காக தான் தூய்மை இந்தியா திட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுல கிராமப்புற தூய்மை இந்தியா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் நகர்ப்புற தூய்மை இந்தியா திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் லான்ச் பண்ணியிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ஸோ இந்த தூய்மை இந்தியா திட்டத்துடைய ஒரு பகுதி தான் இந்த ஸ்வச்சதா இயக்கம் அப்படிங்கிறது. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா நகர், அதாவது மக்களுடைய பங்களிப்போட தூய்மை பணியை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்வச்சதா இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆன்சர் வந்து தூய்மை. இப்போ இந்த ஸ்வச்சதா இயக்கத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம பிரதமர் மோடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த தூய்மை பணியாளர்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ப்ரூம் ஸ்டிக் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சு தூய்மை பணியில ஈடுபட்டாங்களா நம்ம பிக்சர்லாம் பார்த்துருப்போம் அந்த தூய்மை இந்தியா திட்டம் லான்ச் பண்ற டைம்ல. ஸோ சமூக பங்களிப்போட மக்கள் அனைவரும் ஒன்னா சேர்ந்து தூய்மை, நம்மளுடைய நாட்டை தூய்மையா வச்சுக்கிறது அவங்களோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தூய்மை பணியில இடம் ஈடுபடணும் அப்படிங்கிறத ஊக்குவிக்கும் வகையில தான் இந்த ஸ்வச்சதா இயக்கம்ங்கிறது இந்த ஸ்வச் பாரத் மிஷன் கீழ் தொடங்கியிருப்பாங்க. சரியா? ஸோ மத்திய அரசின் தூய்மை இயக்கம் தான் இந்த ஸ்வச்சதா அப்படிங்கிறது. ஸோ இந்த திட்டத்தின் மூலமா, இந்த இயக்கம் மூலமா மத்திய அரசு அலுவலகங்கள்ல நிறைய கழிவுகள் அப்படிங்கிறது நீக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால அரசுக்கு பாத்தீங்கன்னா நான்காயிரத்தி எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து மூன்று கோடி கிடைச்சிருக்கு வருவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம சந்திராயன் மிஷன் யூஸ் பண்ண அந்த அதுக்கு செலவு பண்ண தொகைக்கு ஈக்குவலா நமக்கு கிடைச்சிருக்கு, அதை விட அதிகமாவே வருவாய் கிடைச்சிருக்கு தூய்மை பண்ணதுனாலே அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஸ்வச்சதாங்கிறது தூய்மை இயக்கத்தின் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் உள்ள ஒரு பகுதி தானே பார்த்தோம். ஸோ இந்த தூய்மை இந்தியா திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபர் ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கிராமப்புற தூய்மை இந்தியா திட்டத்தை வந்து குடிநீர் மற்றும் சுகாதார அமைச்சகம் செயல்படுத்துறாங்க. அடுத்து நகர்ப்புற தூய்மை இந்தியா திட்டத்தை வந்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகம் செயல்படுத்துறாங்க. எஸ்பிஎம் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, ஸ்வச் பாரத் மிஷன், அதுதான் ஷார்ட்டா எஸ்பிஎம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்கு. அடுத்து தூய்மை இந்தியா திட்டத்துடைய இரண்டாம் கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அக்டோபர் ஒன்னுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள குப்பை இல்லாத நகரங்களாக மாற்றணும், திறந்த வெளி கழிவு இல்லாத, அதாவது திறந்த வெளி மலம் கழித்தல் இல்லாத ஒரு நாடா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க.
அடுத்த ரீசன் நியூஸ் பாருங்க. தர்தியாபா பழங்குடியின கிராம வளர்ச்சி திட்டம் வந்து போன வருஷம் அக்டோபர் டூல லான்ச் பண்ணியிருப்பாங்க, பழங்குடியின கிராமங்களை மேம்படுத்தணுங்கிறதுக்காக. அடுத்து சமக்ர சிக்ஷா திட்டம், இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பாலர் கல்வியிலேருந்து ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணுறாங்களே டுவெல்த் வரைக்கும், அது வரைக்குமே தரமான கல்வியை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கீம். பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி பதினெட்டுல பயிர் காப்பீடு வழங்கணுங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. வெள்ளம், நெக்ஸ்ட் வறட்சி, இது காரணமாக பயிர் விளைச்சல் பாதிக்கப்படுது இல்லையா, ஸோ அந்த டைம்ல காப்பீடு வழங்கணுங்கிறதுக்காக இந்த ஸ்கீம். அடுத்து தேசிய குழந்தைகள் நலத்திட்டம் ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரியக்கிரம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரியில லான்ச் பண்ணியிருப்பாங்க. தேசிய சுகாதார இயக்கம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அரிவாள் செல் ரத்த சோகை ஒழிப்பு இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜூன் மாதம் முப்பதாம் தேதி தொடங்கப்பட்டது. இதன்படி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள அரிவாள் செல் ரத்த சோகை நோயை ஒழிக்கிறதுக்கு டார்கெட்டும் இருக்கு. அடுத்து நேஷனல் current affairs. சமீபத்தில் இந்தியா அங்கோலா இடையே கீழ்கண்ட எது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமாகின? ஆன்சர் அனைத்தும். மீன் வளம், கடல் வளம், நீர்வாழ் உயிரின வளர்ப்பு உள்ளிட்ட துறைகள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையே ஒத்துழைப்பு வளர்க்கும் வகையில ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையொப்பமாயிருக்கு. இப்போ இந்த அங்கோலா நாட்டுக்கு பாத்தீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து அரசு முறை பயணமா சென்றிருக்காங்க. ஸோ இந்த பயணத்தின் போதுதான் அங்கோலாவுக்கும் நம்ம நாட்டுக்கும் இடையே வந்து ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில, உறவை வலுப்படுத்தும் வகையில ஒரு சில ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது கையொப்பமாயிருக்கு. எது தொடர்பான ஒப்பந்தம் அப்படின்னா மீன் வளம், நெக்ஸ்ட் நீர்வாழ் உயிரினங்களை வளர்க்கிறது, கடல் வளங்கள் ஆகியவற்றின் தொடர்பாக தான் இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது சைன் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த அங்கோலாங்கிறது இந்த பிக் கேட் அலைன்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது பெரும்பூனை இனங்களுக்கான சர்வதேச கூட்டமைப்பு, இன்டர்நேஷனல் பிக் கேட் அலைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஷார்ட்டா I B C A, international big cat alliance, அதை தான் நம்ம ஷார்ட்டா ஐபிசிஏ அப்படின்னு சொல்றோம். இந்த ஐபிசிஏலையும் சர்வதேச உயிர் எரிபொருள் கூட்டமைப்புலையும் அங்கோலா இணையறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. அதை வந்து பாராட்டியிருக்காங்க இந்தியா. பெரும்பூனை கூட்டமைப்பு அப்படிங்கிறது ஒரு ஏழு வகையான பெரும்பூனைகள் இருக்கு. அந்த இனத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக இந்தியாவோட முன்முயற்சியில தான் இந்த கூட்டமைப்பு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் ஒன்பதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதோட நோக்கம் என்ன, ஏழு பெரிய பெரிய பூனை இனங்களை வந்து பாதுகாக்கணும், பெரும்பூனை இனங்களை பாதுகாக்கணும். அந்த ஏழு பெரும்பூனை இனங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா புலி, சிங்கம், அப்புறம் சிறுத்தை, பனிச்சிறுத்தை, ஜகுவார், அப்புறம் சிவிங்கி புலி. சிவிங்கி புலிக்காக தான் நம்ம சிவிங்கி புலி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து தொடங்கி செயல்படுத்திட்டு வரோம். அடுத்து பூமா. இந்த ஏழு பெரும்பூனை இனங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இன்டர்நேஷனல் பிக் கேட் அலைன்ஸுங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
நெக்ஸ்ட், சர்வதேச உயிரி எரிபொருள் கூட்டமைப்பு global bio biofuel alliance G B A. ஜிபிஏங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் ஒன்பதுல புதுதில்லியில் நடைபெற்ற ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா உயிரி பொருட்களோட பயன்பாட்டை, உயிரி எரிபொருளை வந்து அதிகமாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, உலக அளவில் அதை ஊக்குவிக்கணும், மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை தொடங்கியிருப்பாங்க. அடுத்த ரீசன் நியூஸ், பாதுகாப்பு ஒப்பந்தம் சமீபத்தில் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் கையொப்பமாயிருக்கு. இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு கோடியில பாதுகாப்பு துறைக்கான ஒப்பந்தம் கையொப்பமாயிருக்கு. அடுத்து பிஎம்சி பள்ளிகள் திட்டத்துல இணைவதற்காக கேரளா வந்து மத்திய அரசோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க. ஆனா அதை இப்ப ஸ்டாப் பண்ணி வைக்கிறதாகவும் தெரிவிச்சிருப்பாங்க. அங்கே கூட்டணி கட்சிகளுக்கு இடையே வந்து ஒரு சில கான்வர்சேஷன் போனதுனால இந்த ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்து நேஷனல் தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தான் தேசிய சட்ட சேவைகள் ஆணையம், அதாவது national legal service authority, NALSA அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம், இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல. ஸோ இப்போ எதுக்காக இதை பத்தி பார்க்கணும்னா, இந்த நால்சா தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் தொடங்கப்பட்ட முப்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ அதையொட்டி இந்த முப்பது ஆண்டுகள் நிறைவு விழா அப்படிங்கிறது எங்க நடந்துச்சு? தில்லியில நடந்துச்சு. அதனாலதான் நம்ம இதை பத்தி பார்க்கிறோம். ஸோ இந்த நால்சா அப்படிங்கிறது சட்ட சேவைகள் அதிகார சபை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு நவம்பர் ஒன்பதுல வந்து நிறுவியிருப்பாங்க. இப்போ முப்பது வருஷம் முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கான செலிப்ரேஷன்ங்கிறது டெல்லியில நடந்துச்சு. ஸோ இந்த தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்துடைய முக்கியமான நோக்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவசமாக, அதாவது சட்ட உதவிகள் தேவைப்படக்கூடிய தகுதி வாய்ந்தவங்க அவங்கள்ட்ட அதுக்கான பணம் இல்லை, ஏழைகளா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இலவசமாக சட்ட உதவிகள் வழங்குறது. அடுத்து லோக் அதாலத் மூலமா சமரசம் செஞ்சு வழக்குகளை வந்து தீர்த்து வைக்கிறது. நெக்ஸ்ட் சட்டம் சம்பந்தமான விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுக்காக அங்கங்கே முகாம்கள் அமைக்கிறது. இந்த மாதிரியான ஃபெசிலிட்டி எல்லாம் பண்றதுதான் இதோட நோக்கம்ங்கிறது. யாரோட நோக்கம்? தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்துடைய நோக்கம். அதாவது சட்ட சேவை அதுல இருக்கு பாருங்க, சட்ட சேவையை வழங்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஆணையம். நெக்ஸ்ட் வேற என்னெல்லாம் இந்த நிகழ்ச்சியில பேசியிருப்பாங்க முக்கியமான விஷயம் அப்படின்னா, இப்போ எண்பதாயிரம் தீர்ப்புகள், உச்சநீதிமன்றத்துடைய எண்பதாயிரம் தீர்ப்புகள் வந்து பதினெட்டு இந்திய மொழிகள்ல மொழிபெயர்க்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மத்திய அரசு அமல்படுத்திய சட்ட உதவி பாதுகாப்பு ஆலோசக அமைப்பு தொடங்கி இப்போ மூன்று ஆண்டுகள்ல எட்டு லட்சம் குற்ற வழக்குகள் தீர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா இப்ப புதுசா சமுதாய மத்தியஸ்த பயிற்சி திட்டம் அப்படிங்கிறதும் தொடங்கப்பட்டிருக்கு. இதையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அடுத்து நேஷனல் current affairs. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவின் சூரிய மின் உற்பத்தி திறன் எத்தனை ஜிகாவாட்டை தாண்டி உள்ளது? ஆன்சர் நூத்தி இருபத்தஞ்சு ஜிகாவாட்டை தாண்டி இருக்கு. ஸோ இப்போ சூரிய மின் உற்பத்தி திறன் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டு வருது. இப்போ நூத்தி இருபத்தஞ்சு ஜிகாவாட்டையும் தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சமீபத்துல தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சூரிய ஆற்றல் மூலமாக நம்ம மின்சாரம் உற்பத்தி செய்யறது தான் சூரிய எரிசக்தி அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த சூரிய எரிசக்தி திறன் அப்படிங்கிறது எவ்வளவா இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம், நூத்தி இருபத்தஞ்சு ஜிகாவாட்டாக இப்போ எட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா முழுக்க அனைத்து ஆற்றல் வளங்கள்லேருந்தும் நம்ம மின்சார உற்பத்தி திறன் அப்படிங்கிறது ஐநூறு ஜிகாவாட்டை கடந்திருக்குன்னு சொல்லி நம்ம ரீசெண்டாக பார்த்திருப்போம். அதுல ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து புதுப்பிக்கத்தக்க வளங்கள் மூலமாக உற்பத்தி திறன் வந்து இருக்கு அப்படின்னும் சொல்லியிருப்பாங்க. இந்த நிலையில பர்டிகுலரா புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்கள்ல பர்டிகுலரா சூரிய ஆற்றல் திறன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இப்போ நூத்தி இருபத்தஞ்சு ஜிகாவாட்டா இருக்கு. ஸோ உள்நாட்டு தேவையில மூன்று மடங்கையும் விஞ்சுற மூன்று மடங்கு விஞ்சுற நிலைமையில இது இருக்கு சூரிய ஆற்றல் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எப்படி எட்ட முடிஞ்சிச்சுன்னு சொல்றாங்கன்னா உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டம் மூலமாக இவ்வளவுக்கு இன்க்ரீஸ் வந்து வந்திருக்குன்னு சொல்றாங்க. உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டம் அப்படின்னா பிஎல்ஐ ஸ்கீம் சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம். பிஎல்ஐ அப்படின்னா ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ப்ரோக்ராம். இது பாத்தீங்கன்னா ஒரு பதினான்கு துறைகள், இந்த சூரிய ஆற்றல் மின்சாரம் உற்பத்தி செய்யறது, ஜவுளித்துறை, அப்புறம் ட்ரோன்கள் உற்பத்தி, இந்த மாதிரி ஒரு பதினான்கு துறையில உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுக்காக அந்த உற்பத்தி நிறுவனங்களுக்கு பாத்தீங்கன்னா ஊக்கத்தொகை அப்படிங்கிறது கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ அதுக்கான ஒரு திட்டம் தான் இந்த பிஎல்ஐ திட்டம், அதாவது ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ப்ரோக்ராம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரமாம் ஆண்டுல பதினான்கு துறைகளுக்கு இந்த ஊக்கத்தொகையை வழங்கணுங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. உள்நாட்டுல உற்பத்தி அதிகரிக்கணும், உற்பத்தி இங்க அதிகரிச்சா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியை அதிகப்படுத்த முடியும். ஸோ அப்போ உள்நாட்டு உற்பத்தி அதிகரிச்சு ஏற்றுமதியை மேம்படுத்துறது, வேலை வாய்ப்பை உருவாக்குறது ஆகிய காரணங்களுக்காக இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனாலதான் இப்போ நூத்தி இருபத்தஞ்சு ஜிகாவாட் சூரிய மின் உற்பத்தி திறனை எட்ட முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாத்தீங்கன்னா மூணு புள்ளி ஒன்பது ஜிகாவாட்டா தான் இருந்துச்சு சூரிய மின் உற்பத்தி திறன்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எவ்வளவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா நூத்தி இருபத்தி ஏழு புள்ளி மூணு ஜிகாவாட்டாக அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள அணுமின் சக்தி திறனை நூறு ஜிகாவாட்டா அதிகரிக்கிறதுக்கு டார்கெட் வச்சிருக்கோம். இந்தியாவுடைய மின் உற்பத்தி திறனை ஐநூறு ஜிகாவாட் ஆனது இப்போ கடந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நேஷனல் current affairs, மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு தான் மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் சட்டம் அப்படிங்கிறது இயற்றப்பட்டது. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ மனித உறுப்புகளை வந்து தானமா பெறுறது, அதை வந்து அறுவை சிகிச்சை, அதாவது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செல்றது செய்யறது, இதை மேம்படுத்துவதற்காக தான் இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இயற்றியிருப்பாங்க. இப்ப எதுக்காக இதை பத்தி பாக்குறோம்னா, மனித உறுப்புகளை வந்து தானமா பெற்று அதை மற்றவர்களுக்கு வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதை அனைத்து மாநிலங்களுமே வந்து மேம்படுத்தணும், அதை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுங்க. உறுப்பு இப்போ சாலை விபத்துகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மூளைச்சாவு அடைஞ்சிருக்காங்கன்னா அவங்கள்ட்ட தானமாக பெறுவதற்கான நடவடிக்கைகளை பெறுங்க. அப்படி தானமாக கொடுக்குறாங்க அப்படின்னா அதை உடனடியாக உறுப்பு மாற்று சிகிச்சை தேவைப்படுறவங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நடவடிக்கையை ஈஸி பண்ணுங்க, ஃபாஸ்ட்னஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மாநிலங்கள்கிட்ட. ஸோ மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இயற்றப்பட்டது. நெக்ஸ்ட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகத்தோட அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, சாலை விபத்துகளால ஒன்னு புள்ளி ஏழு லட்சம் பேர் பாத்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சாலை விபத்துகள்ல பாத்தீங்கன்னா உயிரிழப்பை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தமிழ்நாட்டுல இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர்ல லான்ச் பண்ணி செயல்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இப்போ ஒரு ஏழு நாட்களுக்கு சாலை விபத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இலவசமா சிகிச்சை வழங்கப்படும் சொல்லியும் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு Current affairs, நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் ரெண்டுல தான் இப்போ மக்கள்கிட்ட பாத்தீங்கன்னா சுகாதார பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து பரிசோதனை மேற்கொண்டு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை வந்து நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிற வகையில முகாம்கள் நடத்தும் வகையில தான் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அனைத்து மாவட்டங்களிலுமே பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுது. அங்கே பரிசோதனைகள் மேற்கொள்றாங்க. ரத்த அழுத்தம் எப்படி இருக்கு, சிறுநீரக அதாவது ஆஹ் நீரிழிவு நோய் எப்படி இருக்கு, இந்த மாதிரியான பரிசோதனைகள்லாம் மேற்கொள்றாங்க. அதுல உறுதிப்படுத்தினவங்களுக்கு சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது. ஸோ இந்த ஸ்கீம்ல இது வரைக்கும் எட்டு புள்ளி ரெண்டு ஒரு லட்சம் பயனாளிகள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல அனைத்து மாவட்டங்களையும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள்ல இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்கள்ல முகாம்கள் அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, இதய நலம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல், தோல் நலம், அப்புறம் காது மூக்கு தொண்டை, மகப்பேறு, இயன்முறை சிகிச்சை, இந்த மாதிரியான பல்வேறு துறைகள்ல அவங்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு Current affairs, கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எங்கு உள்ளது? இந்த கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் பத்தி பார்க்கணும்னா இப்போ வெளிநாட்டுல இருந்தா நிறைய பறவைகள் வந்து நம்ம இந்த கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்துக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக ஏன் இதை பார்க்குறோம்னா, உங்களுக்கு நியூஸ்லேயே வந்து ஒரு பறவைகள் சரணாலயம் பத்தி கொடுக்குறாங்கன்னா அது எங்க இருக்குன்னு கம்பல்சரி தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அதை பத்தி கேட்பாங்க கொஸ்டின். இப்போ ரீசெண்டாக கூட வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்க உள்ளதுன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க இந்த வருஷம் நடந்ததுலே. ஸோ அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்க இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் வந்து அரியலூர்ல இருக்கு. நானூத்தி ஐம்பத்தி நான்கு ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. இங்க மத்திய ஆசியா, லடாக்கு, திபெத்து, நெக்ஸ்ட் வடக்கு ரஷ்யா, சைபீரியாலேருந்துலாம் பறவைகள் வருது. இது வந்து அக்டோபர்லேருந்து மே மாதம் வரைக்கும் இங்கே தங்கிட்டு சென்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ராம்சார் தலங்கள்ல ஒன்றாகவும் கரைவெட்டி பறவைகள் சரணாலயம்ங்கிறது சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்த question, next Tamil Nadu current affairs. T A E I registry two point O செயலியை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் மா சுப்பிரமணியன். ஸோ இப்போ தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தான் T A E I registry two point O அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ அந்த நேம்லேயே இருக்கும் டிஏஇஐ அப்படின்னா என்னன்னா Tamil Nadu accident and emergency treatment initiative app. அதை தான் நம்ம சொல்கிறோம் T A E I registry two point O app அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு க்யூர் பண்ணுறதுக்காக, கேர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு ஆப். இது எப்படின்னா இப்போ உங்களுக்கு திடீர்னு சாலை விபத்துகள் ஏற்படலாம், தீ காயங்கள் ஏற்படலாம், அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடியாக அவங்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த T A E I app registry two point O app. So பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூன்று மையங்கள் வந்து இந்த டிஏஇஐ நவீன வசதிகள் கொண்டு உள்கட்டமைப்போட வடிவமைச்சிருக்காங்க. மையங்கள் இருக்கு, நூத்தி பதிமூன்று மையங்கள் இருக்கு. திடீர்னு வந்து இந்த மாதிரி தீக்காயம் ஏற்படுது, மாரடைப்பு ஏற்படுது, விஷக்கடியோ அல்லது விஷ முறிவு இருக்கு, ஆஹ் அவசர மேலாண்மை, விபத்து, காயங்கள், பக்கவாதம், இந்த மாதிரி திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு ஆறு முக்கிய தூண்களின் அடிப்படையில தான் டிஏஇஐ அப்படிங்கிற நவீன வசதிகள் கொண்ட உள்கட்டமைப்போட டிஏஇஐ மையங்கள்ங்கிறத அமைச்சிருக்காங்க. ஸோ அதையும் இந்த ஆப்பையும் கனெக்ட் பண்ணுற வகையில தான் T A E I registry two point O அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க மா சுப்பிரமணியன் அவர்கள். அடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ், பாகிஸ்தான் பாதுகாப்பு படையின் தலைவராக பதவி உயர்வு பெற்றவர் யார்? ஆன்சர் அசீம் முனீர். ஸோ இப்போ அசீம் முனீர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பாதுகாப்பு படையுடைய தலைவராக பதவி உயர்வு பெற்றிருக்காரு. அதாவது அங்கே கடற்படை, ராணுவம், அப்புறம் விமானப்படை இருக்கு இல்லையா, இந்த மூணுக்கும் ஒரு ஹெட் மாதிரி இந்த அசீம் முனீர் வந்து பதவி உயர்வு பெற்றிருக்காரு. ஸோ இதுக்காக பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா ஒரு திருத்த சட்ட மசோதாவும் கொண்டு வராங்க. அதுக்கான வாக்கெடுப்பு இப்போ நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இவர் தான் அந்த அசீம் முனீர். இப்போ ரீசெண்டாக கூட இந்த பெஹல்காம் அட்டாக் ஒட்டி பயங்கரவாத தளங்களை வந்து தாக்குவதற்காக ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து நம்ம இந்தியா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ல அந்த டைம்ல பாகிஸ்தான்ல இருந்து பதிலடி தாக்குதல் கொடுக்கறதுல இவர் முக்கிய பங்களிப்பை ஆற்றிருக்காரு. சமீபத்துல கூட பாராட்டி விருதெல்லாம் கொடுத்திருப்பாங்க பாகிஸ்தான். ஸோ இவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா இப்போ பாதுகாப்பு படைகளோட தலைவரா இவர் பதவி உயர்வு செய்வதாக அறிவிச்சிருக்காங்க. ராணுவ படை, அப்புறம் விமானப்படை, கடற்படை இருக்கு இல்லையா, இது மூணுக்குமே போர்க்காலங்கள்ல ஒருங்கிணைக்கும் வகையில ஒரு தலைவர் பொறுப்பானது உருவாக்கப்படுது. அது வந்து யார் ராணுவ தலைமை தளபதியா இருக்காங்களோ அவங்க தான் அந்த த முப்படை தலைமை தளபதியாக பொறுப்பேற்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்ட திருத்தமும் அங்கே கொண்டு வருவாங்க. இதுக்காக இருபத்தி ஏழாவது அரசமைப்பு சட்ட திருத்த மசோதா இதுக்காக தான் கொண்டு வராங்க. ஸோ அந்த மசோதாக்கான வாக்கெடுப்பு நவம்பர் பத்துல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து சம்மிட்ஸ். எந்த ஆண்டு இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு நடைபெற உள்ளது? Answer two thousand twenty six. So next year பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு அப்படிங்கிறது நடத்த போகிறாங்க. ஸோ அதாவது இப்போ தெற்குலக நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த தெற்குலக நாடுகள்கிட்ட ஏஐ தாக்கம் குறித்த முதன்முறையாக ஒரு மாநாடுங்கிறது நடத்த போகிறாங்க. அது இந்தியாவில தான் நடக்க போகுது. எப்போனா next year two thousand twenty சிக்ஸில் India A I impact summit two thousand twenty six அப்படிங்கிறது நடத்த போகிறாங்க நெக்ஸ்ட் இயர். ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று முக்கியமான இனிஷியேட்டிவும் தொடங்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாநாட்டையொட்டி அதுக்கு முன்னாடி ஒரு மூன்று முக்கியமான இனிஷியேட்டிவும் தொடங்கப்படும் சொல்லிட்டு இந்தியா சொல்லியிருக்காங்க. ஒன்று என்னன்னா அனைவருக்கும் ஏஐ, அடுத்து வந்து பெண்கள் மத்தியில ஏஐ பயன்பாட்டை ஊக்குவித்தல், மூணாவது வந்து பதிமூணுல இருந்து இருபத்தி ஒரு வயது வரையிலான இளைஞர்கள்ட்ட ஏஐ கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்மிட்டை பிரபலப்படுத்தும் வகையில ஒரு மூணு இனிஷியேட்டிவ் மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த சம்மிட் வந்து நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரியில பத்தொன்பதுல இருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு ரெண்டு நாளுக்கு நடக்கும். தெற்குலக நாடுகள்கிட்ட முதன்முறையாக ஏஐ தாக்கம் குறித்த உச்சி மாநாடு அதுதான் நெக்ஸ்ட் இயர் இந்தியால நடக்க போகுது. அடுத்து ஸ்போர்ட்ஸ். ஆறாவது ஆசியான் தனிநபர் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் வி எஸ் ராகுல். ஸோ வி எஸ் ராகுல் தான் இப்போ ரீசனாக நடைபெற்ற ஆறாவது ஆசியான் தனிநபர் செஸ் போட்டியில சாம்பியன் பட்டம் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இதுல சாம்பியன் ஆனதன் மூலமா பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஓராவது கிராண்ட் மாஸ்டராகவும் உருவெடுத்திருக்காரு. இவர் நம்ம சென்னையை சேர்ந்தவர். ஸோ இந்தியாவுடைய தொண்ணூத்தி ஓராவது கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னா சென்னையை சேர்ந்த வி எஸ் ராகுல். இவர் வந்து இப்போ ஆறாவது ஆசியான் தனிநபர் செஸ் போட்டியில சாம்பியன் ஆனதன் மூலமாக இந்த ஒரு கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வந்து பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி தொண்ணூறாவது கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வந்து இளம் பருதி வந்து பெற்றிருப்பாரு. அவரும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். இவர் ஏற்கனவே ஆசிய ஜூனியர் போட்டியில சாம்பியன் ஆனதன் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்டர்நேஷனல் மாஸ்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை வந்து பெற்றிருப்பாரு. இன்டர்நேஷனல் மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து. அடுத்து ஸ்போர்ட்ஸ். ஐஎஸ்எஸ்எஃப் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதலில் இந்தியாவின் ரவீந்தர் சிங் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் தங்க பதக்கம். இப்போ ரீசன் நடந்த ஐஎஸ்எஸ்எஃப் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில இந்திய வீரர் ரவீந்தர் சிங் பாத்தீங்கன்னா கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காரு. எந்த கேட்டகரி அப்படின்னா பிப்டி மீட்டர் பிஸ்டல், ஆடவருக்கான ஐம்பது மீட்டர் பிஸ்டல் பிரிவுல இவர் தங்க பதக்கம் வின் பண்ணியிருக்காரு ரவீந்தர் சிங். அதே போட்டியில இந்திய வீராங்கனை இளவேனில் வாலறிவன் வந்து வெண்கல பதக்கம். இருபத்தஞ்சு மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவுல இந்தியாவுடைய அனீஷ் பன்வாலா வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனை பார்க்கணும், அவங்க எந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான பர்சன் அப்படிங்கிறத பார்க்கணும். பேட்மிண்டனா இல்லை அதே மாதிரி டென்னிஸா, கால்பந்தா, இந்த மாதிரி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். Next sports. மகளிருக்கான டபிள்யூடிஏ ஃபைனல்ஸ் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் எலனா ரைபாகினா. இப்போ ரீசனாக நடந்த மகளிருக்கான டபிள்யூடிஏ ஃபைனல்ஸ் டென்னிஸ் போட்டியில் பார்த்தீங்கன்னா எலனா ரைபாகினா வந்து சாம்பியனாக இருக்காங்க. ஃபைனல்ஸில் வந்து அரினா சபலன்கா வீழ்த்தி எலனா ரைபாகினா வந்து சாம்பியனாக இருக்காங்க. அதே மாதிரி ஹெலனிச் சாம்பியன்ஷிப் போட்டியில் பார்த்தீங்கன்னா நோவாக் ஜோகோவிச், செர்பிய வீரர் நோவாக் ஜோகோவிச் ஜோகோவிச் வந்து சாம்பியனாக இருக்காரு. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நவம்பர் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. New book and old book. இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் உள்ள வீடியோ நம்ம யூடியூப்ல ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஜிஎஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Group one test batch start ஆகுது. Upcoming Test Batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதாவது டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். காண்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சரி, நவம்பர் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிக்கான current affairs revision. First question, Uttarakhand மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் ஒன்பது. ஸ்வச்சதா இயக்கம் கீழ்கண்ட எதுடன் தொடர்புடையது? ஆன்சர் தூய்மை. சமீபத்தில் இந்தியா அங்கோலா இடையே கீழ்கண்ட எது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையொப்பமாகின? ஆன்சர் அனைத்தும், மீன்வளம், கடல் வளம், நீர்வாழ் உயிரின வளர்ப்பு. தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவின் சூரிய மின் உற்பத்தி திறன் எத்தனை ஜிகாவாட்டை தாண்டியுள்ளது? ஆன்சர் நூத்தி இருபத்தி ஐந்து ஜிகாவாட். மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு. நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எங்கு உள்ளது? T A E I registry two point O செயலியை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் மா சுப்பிரமணியன். பாகிஸ்தான் பாதுகாப்பு படையின் தலைவராக பதவி உயர்வு பெற்றவர் யார்? ஆன்சர் அசீம் முனிர். எந்த ஆண்டு இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு நடைபெற உள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆறாவது ஆசியான் தனிநபர் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் வி எஸ் ராகுல். ஐஎஸ்எஸ்எஃப் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதலில் இந்தியாவின் ரவீந்தர் சிங் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம். மகளிருக்கான டபிள்யூடிஏ ஃபைனல்ஸ் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் எலனா ரைபாகினா. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.